தேச பற்றையும் தெய்வீக பற்றையும் இரு கண்களாக கொண்டவர் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தைக்கு உயிர் உத்தமர் இந்திய சினிமாவின் முதல் கிங் வெற்றி தோல்வி இரண்டிலும் புன்னகை மாறாத மனிதர் இவர் ஆஞ்சநேயருக்கு முன் பணிந்து நிற்பார் எதிரிகள் முன் துணிந்து அடிப்பார் இவருக்கு முன் வெறும் வயது எண்ணிக்கை மட்டுமல்ல ஆரோக்கியம் கடவுளின் காணிக்கை அப்போதும் இப்போதும் தமிழ் சினிமாவில் ஆச்சரியம் அதிசயம் ஆக்சன் கிங் அர்ஜுன் அவர்களை இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லோருக்கும் சொல்லாம எல்லோருக்கும் அண்ட் நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கும் தேனப்பன் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தீவு கொலை நடுங்க இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு எனக்கு ஒவ்வொரு படமும் முதல் படம் மாதிரி தான் அண்ட் இதுல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்ட்டு அருள் ஓகே ஓகே மிஸ்டர் அருள் கும்பகோணம் அவர் பேசும்போது சொன்னாரு நான் பூ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆனால் பூ வித்துட்டு இருந்தாலும் அவருடைய பண்பாடை நீங்க பாத்தீங்களா எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கும் இங்க ஒரு ஷால் போட்டு அந்த மரியாதை பண்ணுது அண்ட் சினிமாவில் இருக்கிற அந்த ஒரு லவ்னாலதான் அவர் வந்து இந்த சினிமா பண்றாரு ஒவ்வொரு தடவும் என்னை பார்க்கும் போது அவர் அதான் சொன்னாரு இப்போ அவருக்கு இந்த முன்ன பின்னே சினிமா பத்தி தெரியாது ப்ரொடக்ஷன் பத்தி எதுவுமே தெரியாது ஹி வாண்ட் டு மேக் எ மூவி ஸோ அவருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையணும்னு அந்த கடவுள் வேணிக்கிறேன் அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் தினேஷ் நான் எப்போவும் ஐ மீன் நிறைய படம் பண்ணிருக்கேன் எல்லா ஃபர்ஸ்ட் படம் எல்லா டைரக்டர் முதல் படம் நிறைய டைரக்டர்ஸ்க்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ஜென்டில்மேன் மேல் கூட அந்த ஒன்னு ஏன்னா அது என்னுடைய செல்ஃபிஷ்னஸ் ஃபஸ்ட் படம் பண்ணும்போது ஃபுல் ஒரு எனர்ஜியோட அந்த படம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இது சோ அதே மாதிரி தான் தினேஷ் தினேஷ் என்னை பத்தி பேசும்போது குட்டி குட்டி பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டினாரா திட்டினாரா என்ன தெரியாது ஆனா உண்மையில ரொம்ப டிஸ்கஷன் நிறைய பண்ணி பண்ணோம் நிச்சயமா அந்த நேரத்துல எல்லாம் அவருக்கு எம்எல்கோ வந்திருக்கும் எனக்கு தெரியும் பட் எதை என்ன பண்ணாலும் இது வந்து டோட்டாலிட்டி ஆஃப் த பிக்சர் நாளைக்கு மக்கள் ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ஒரு டீம் டீமா இந்த படம் நம்ம ஒர்க் பண்ணோம் நிச்சயமா அவர் சொல்லிட்டு இருந்தார் அவருடைய ஃபாதர் மதர்ன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க அப்பா அம்மா முதல்ல அவர் தேங்க் பண்ண விஷயமே ரொம்ப நல்லா இருந்தது சோ நிச்சயமா உங்க ஃபாதர் மதர் பெருமை படக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்க பெரிய ஆளா வருவீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இஸ் பெஸ்ட் அண்ட் இந்த படத்துல ஒரு டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா ஓப்பனிங் என்னடா அது ஆமா நான் எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்கேன் ஆனால் திஸ் இஸ் த பெக்யூலியோ ஒன் அப்படின்னு நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன் இது ரொம்ப பெக்கியூலியர் படம் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் இதில் எனக்கு இதில் மூணு ஹீரோஸு எல்லாரும் ஒன்று சொன்னாங்க ஒருத்தர் ஒரு ஹீரோ வாங்க இன்னொருத்தர் இன்னொரு ஹீரோனாங்க மூணு ஹீரோஸ் பிரவீன் அவர் கூட ஹீரோ பண்றாரு அண்ட் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் ராஜேஷ் அப்படின்னா அவங்க அப்பா பேர் ராஜேஷ் அவங்க அப்பா கூட நாங்க நாலஞ்சு படம் சேர்ந்து பண்ணியிருக்கோம் தெலுங்கு படத்துல மிக பெரிய நடிகர் சின்ன வயசுல அவரு தவறிட்டாரு எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு And, uh, Aishwarya, she's a very, வெரி வெரி டெடிக்கேட்ட அதுக்கப்புறம் அவங்களுடைய தமிழ் படங்கள் நான் நிறைய இவங்க எல்லாம் சொல்லும்போது போது அப்போதான் புரிஞ்சுது ஐ நீட் டு see தோஸ் பிக்சர்ஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு தெலுங்கு படம் பண்ணாங்க அந்த படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு ஐஸ்வர்யா பண்ண படம் த்ரீ ஹண்ட்ரட் கோர்ஸ் பர்சன் ஹியூமன் being. ஆல் இந்த நடிச்சிஸ்டுங்க இவரு தான் ரொம்ப ஜாஸ்தின் காம்பினேஷன் தங்கதுரை எப்போ பார்த்தாலும் யார் யார் எங்கூட இருக்குன்னு தங்கதுரை நானும் தங்கதுரை தான் நிறைய நடிச்சிருக்கேன் சேர்ந்து இந்த படத்துல அண்ட் இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்மோஸ்ட் சினிமா பார்த்திருக்காங்க இல்லையா சார் நீங்களாம் பார்த்திருக்கீங்க எனக்குதான் காட்டல நானும் இன்னும் படம் பார்க்கல ஒரு டப்பிங்ல பார்த்ததா பட் ஹண்ட்ரட் பி வெரி வெரி நைஸ் ஆசிர்வாதம் ஒரு அன்பு இந்த படத்து மேலே இப்போ இருக்கணும் எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் இந்த படம் பண்ணிருக்காங்க பிளீஸ் சப்போர்ட் இந்த படம் வெற்றி அடையணும் Jay